வாழ்க வளமுடன். சென்ற வகுப்பில் ஈ வரிசையில், அதாவது மொத்தம் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து 18ன்னு பார்த்தோம். அந்த 18இல் 9 எழுத்து போன தடவை சென்ற வகுப்பில் பார்த்தோம். அதாவது பி வரிசை, இப்பு ப்ளஸ் இ பி வரையும் பார்த்தோம். இந்த வகுப்பில் இம்மு ப்ளஸ் இ மீ. இப்போ மீனா மிட்டாய் அப்படின்னு சொல்கிறோம், மிளகு அப்படிங்கிறோம்ல. அப்போ இம்மு ப்ளஸ் இ மீ. இ ப்ளஸ், அதாவது ஏ போட்டு புள்ளி வச்சா இந்த ஒன்றும் இல்லை, இந்த மெய் எழுத்தில் உள்ள புள்ளியெல்லாம் எடுத்துகிட்டு கொக்கி போட்டோம்னா உயிர்மெய் எழுத்துக்கள். இது வந்து மெய் எழுத்து, உயிரெழுத்து, உயிர்மெய் எழுத்து. இது வந்து ஏ போட்டு இப்படி கொக்கி போடணும். இ. இரு ப்ளஸ் இ ரி. ரி வந்து ஃப்ரண்ட் டச். முன்னாடி இதை சென்ற வகுப்பில் இதை பற்றி சொல்லியிருக்கேன். ர வந்து எப்படி உச்சரிக்கணும்னு. இப்போ ஹரி ஹரி அப்படின்னு சொல்கிறோம்ல, ரி. இப்போ இல்லு ப்ளஸ் இ லி, லா போட்டு இப்படி கொக்கி. அடுத்தது இவ் அல்லி நல்லி வில்லி எல்லாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் லி. இவ்வு ப்ளஸ் இ வி, வீனா விளக்கு, விலங்கு எல்லாம் சொல்கிறோம்ல, அதுக்கு வர்றது. அடுத்து எள் ப்ளஸ் இ ழி. இப்போ தாழி அப்படின்னு சொல்லுவோம், தாழி அப்படின்னு சொல்லுவோம். இல்லு, இல்லு வந்து மிடில் டச்சு. எள்ளு ப்ளஸ் இ லி. இப்போ வாழி அப்படின்னு சொல்கிறோம்ல, வாழி, ல போட்டு கொக்கி போடணும். அடுத்தது இர் ப்ளஸ் இ ரி. ரீன்னு சொன்னோம், ரெண்டு சவுண்டு வரும். அந்த ர, இது வந்து ரேன்னு வரும், இது ர அப்படின்னு வரும். அப்போ ரீ, ரீனா விசிறி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். அடுத்தது இன் ப்ளஸ் இ நீ, ரெண்டு சுழி ந போட்டு இது ஃப்ரண்ட் டச்சு கொக்கி போடணும். இப்போ இன்னிசை அப்படிங்கிறோம்ல, இனியா அப்படிங்கும்போது இன் ப்ளஸ் இ நீ. வாழ்க வளமுடன். இந்த ஈ வரிசை எளிமையான முறையில் கற்றுக் கொடுத்துருக்கேன், அழகாக கற்றுங்க. புரியலைன்னா வேணால் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்டு கூட தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன்.